அதிமுக தேமுதிக கூட்டணி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதா அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. மொத்தமா 10 தொகுதிகள் கேட்ட தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளை ஒதுக்க அதிமுக திட்டமிட்டுள்ளதா உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கு. இது பாஜகவிற்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தேமுதிக ஆலோசனைகளை செய்து வர்றாங்களாம். அதிமுகவிடம் கூட்டணி தொடர்பா நாங்கள் பேசவில்லைன்னு தேமுதிக வெளிப்படையாக மறுத்தாலும் திரைமறைவாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டுதான் இருக்குதாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில அதிமுக தலைவர்கள் நேற்று தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha விஜயகாந்த அவரது இல்லம் தேடி சென்று பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. அரை மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்தது. ஆனா இதில் பேசப்பட்ட விஷயங்கள் பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகல. தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விருப்பம்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பிரேமலதாவும் அதிமுக கூட்டணியில் இணைய சில நிபந்தனைகளை விதித்துள்ளதா கூறப்படுது. இருப்பினும் அது பற்றிய விவரம் எதுவும் வெளியாகல, ரகசியமாகவே வைக்கப்பட்டுள்ளது. தேமுதிக அதிமுக தலைவர்கள் இடையேயான சந்திப்பு என்பது மொத்தம் அரை மணி நேரம் வரைக்கும் நடந்திருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலுக்கு தமிழ்நாட்டுல அதிமுக மெகா கூட்டணி ஒன்றை அமைச்சிருந்தாங்க. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக ஆகியவை இணைந்து லோக்சபா தேர்தலை சந்திச்சாங்க. ஆனா சட்டசபை தேர்தலின் போதே இந்த கூட்டணி உடைஞ்சது. தேமுதிக வெளியேறி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்தது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் அதிமுக கூட்டணி மேலும் கரைஞ்சது. பாமக முதலில் கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. இந்த நிலையில தான் 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலுக்கான ஆலோசனைகளை அதிமுக தீவிரமா மேற்கொள்ள தொடங்கி உள்ளாங்க. லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பா அதிமுக சார்பாக நேற்று முதல் நாள் ஆலோசனை செய்யப்பட்டிருக்கு. அதிமுக தலைமை அலுவலகத்துல நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பா அதிமுக தொகுதி பங்கீட்டு குழு ஆலோசனையை பண்ணியிருக்காங்க. KP Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, Velumani, Benjamin உள்ளிட்டோர் பங்கேற்று ஆலோசனைகளை பண்ணாங்க. அதாவது யாரோடு கூட்டணி வைக்கலாம், யாருடன் கூட்டணி வைக்க கூடாது, எத்தனை இடங்கள் கொடுக்கலாம் என்பது தொடர்பாகலாம் ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. ஆனா லோக்சபா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அதிமுக நடத்தின இந்த கூட்டத்துல யாருமே பங்கேற்கவில்லை என்று கூறப்படுது. அதாவது வேறு கட்சிகள் எதுவும் பங்கேற்கல. கூட்டணியில இடம் கேட்ட பெரிய கட்சி தொடங்கி சிறிய கட்சி வரை எதுவுமே வரல. முக்கியமா பாமக, தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இரண்டு கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தையை மேற்கொள்வதற்காக அதிமுகவிடம் போகவே இல்லை. இந்த நிலையில தான் பாஜக மூன்றாவது அணியை லோக்சபா தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் உருவாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன்படி பாஜக plus O Panneerselvam plus TTV Dhinakaran plus பாரிவேந்தரின் IJK மற்றும் சில சிறிய கட்சிகள் இணைந்து மூன்றாவது கூட்டணி அமைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த கூட்டணியில பாமக, தேமுதிக சேரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் திரைமறைவு பேச்சுவார்த்தைகள் தீவிரமா நடந்து வந்தது. ஆனாலும் இது எதுவுமே பலன் அளிக்கவில்லை அப்படின்னு தான் கூறப்படுது. பாஜகவுடன் கூட்டணி சேராத பட்சத்துல 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தேமுதிக ஆலோசனைகளை செய்து வர்றாங்களாம். அதிமுக தேமுதிக கூட்டணி இறுதி கட்டத்தை எட்டி உள்ளதா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. மொத்தமா 10 தொகுதிகள் கேட்ட தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளை ஒதுக்குறதுக்கு அதிமுக திட்டமிட்டு இருக்காங்களாம். திரைமறைவு பேச்சுவார்த்தையில கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாகிடுச்சுன்னு சொல்றாங்க. அதே சமயம் ஒரே ஒரு ராஜ்யசபா தொகுதி கேட்க தேமுதிக முடிவு பண்ணிருக்காங்களாம். பொதுவா தேமுதிக அதிக இடங்களை கேட்கறது வழக்கம்தான். ஆனா இந்த முறை இடங்களை குறைவாக கேட்டு ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக வேண்டும் அப்படிங்கிற திட்டத்துல இருக்காங்களாம். ஆனா அதிமுக இன்னும் இதை ஏற்காத நிலையில கூட்டணி இறுதி ஆகிறதுல சிக்கல் ஏற்பட்டு இருக்கு. தேமுதிக உடைய இந்த முடிவு பாஜகவிற்கு அதிர்ச்சியா மாறியுள்ளது. தேமுதிக இல்லாத காரணத்தால பாஜகவில் பெரிய கூட்டணியை உருவாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதாகவே பேசிக்கிறாங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.